என்னையும் போலீசார் அழைத்து முறைப்பாட்டை முறைப்பாடுகளை விசாரணை செய்தார். அந்த வகையிலே நான் கூறியிருந்தேன், நான் எனது வீட்டிலிருந்து எனது அலுவலகம் அந்த எனது வாகனத்தில் செல்லும் போது அந்த கடைகளை நான் அவதானித்து சென்றிருந்தேன். கடைகள் உரிமையாளர்களை யாரிடம் இறங்கியோ இந்த கடைகளை பூட்டச் சொல்லியோ இல்லை வேறு வேறு எதுவோ எந்த விதமான அச்சுறுத்தலையும் நான் முடுக்கவில்லை.
வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
எமது தமிழரசு கட்சியின் வேண்டுகோளுக்கு இணங்க இன்று ஒரு ஹர்த்தால் ஒன்றை அனுஷ்டிக்குமாறு நான் அறிவித்தல் ஒன்றை வர்த்தகர்களுக்கு விடுத்திருந்தேன். அதன் பிரகாரம் மட்டக்களப்பு நகரத்திலே வர்த்தக நிலையங்கள் பூட்டப்பட்டு இருந்தன. ஆனால் ஒரு சில கடைகள் திறந்து இருப்பதாக எனக்கு தகவல் கிடைத்திருந்தது. நான் இன்று அலுவலகத்துக்கு வாகனத்தில் செல்லும் போது அந்த கடைகளை பார்த்து கொண்டு சென்றேன். ஆனால் அந்த பூட்டப்பட்ட அந்த கடைகள் முழுவாக இல்லாமல் சில கொஞ்சமாக திறந்து இருந்ததை அவதானிக்க முடிந்தது. இருந்தும் நான் அவர்களிடம் எதுவும் இதை பற்றி கதைக்கவில்லை. நான் எனது அலுவலகத்துக்கு சென்றிருந்தேன். தற்பொழுதோ எமது கட்சியின் தலைமை அறிவித்ததுக்கு நாங்கள் இன்று நண்பகல் பன்னிரண்டு மணியுடன் இந்த கர்த்தால் நிறைவுக்கு வந்திருக்கிறது. உண்மையிலே எமது வடகிழக்கு பிரதேசத்திலே இராணுவத்தினரின் அத்துமீறிய இந்த நடவடிக்கைகளினால் எமது தமிழ் மக்களின் நாளாந்த வாழ்வியல் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த இதை வெளிப்படுத்தும் சர்வதேசத்துக்கு வெளிப்படுத்தும் முகமாகத்தான் இந்த கர்த்தால் ஒன்றை எமது கட்சி வடகிழக்கு எங்கும் அனுஷ்டித்து இருந்தது. உண்மையிலே இது எல்லோரும் இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற வர்த்தகர்கள் மற்றும் பொதுமக்களால் அது ஏற்றுக்கொள்ளப்பட்டதாகவே நான் உணர்கின்றேன். உண்மையிலேயே இந்த வர்த்தகத்தை நிலையத்தை மூடி எனது இந்த கோரிக்கைக்கு ஆதரவளித்த இந்த வர்த்தகர்களுக்கு எமது மாநகர சபை முதல்வர் என்ற வகையிலே அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்களுக்கு எதிராக மற்ற போலீஸ் தனியார் போலீஸ் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்ட.
ஓ ஓ என்னை என்னையும் போலீசார் அழைத்து முறைப்பாட்டை முறைப்பாடுகளை விசாரணை செய்தார். அந்த வகையிலே நான் கூறியிருந்தேன், எனக்கு கிடைத்த சில கடைகள் திறந்திருக்கிறது என்று கிடைத்த முறைப்பாட்டுக்கு அமைவாக நான் எனது வீட்டிலிருந்து எனது அலுவலகம் அந்த எனது வாகனத்தில் செல்லும் போது அந்த கடைகளை நான் அவதானித்து சென்றிருந்தேன். அதுவும் இல்லாமல் நான் இந்த கடைகள் உரிமையாளர்களை யாரிடம் இறங்கியோ இந்த கடைகளை பூட்டச் சொல்லியோ இல்லை வேறு வேறு எதுவோ எந்த விதமான அச்சுறுத்தலையும் நான் முடுக்கவில்லை.